இன்னைக்கு இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து லட்சக்கணக்கான பேர் கோரிக்கை வச்சாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ஹம்பக், அது பொய்.
ம்.
ஃபோனில் பேசும்போது சந்தோஷமாக தான் கேட்குறேன், உங்களுக்கு குட் நியூஸ் சார்ன்றீங்க.
ம். <laughs>
எனக்கு இது குட் நியூஸாக தெரியல. திமுக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை இது எப்போவே அதை அமல்படுத்துறதுக்கு துடிச்சிட்டு இருக்காரு. அவரை தான் சிஇஓ போட்டிருக்காங்க. அவர் ஏற்கனவே வந்து உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக இருக்கும்போது அந்த துறைக்கு செயலாளராக இருந்தவர் அவர். இந்த சட்டத்தை ரத்து பண்ண சொல்லி தான் பல கோடி பேர் போட்டாங்க.
ம்.
அதை பற்றி பேச பொருளாகல.
கண்டிப்பா. ம்.
பல லட்சம் பெண்கள் கோரிக்கை வச்சு போனதை சாதாரணமாகவும், சாதா ஒரு சில பேர் அரசுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய விஷயத்தை பெரிய பூதகரமாக காட்டக்கூடிய நிலை தான் இன்னைக்கு இருக்கு.
ம்.
கவர்மெண்ட் வக்ஃப் போர்டு இருக்க, அது வரையிலும் வரல. வக்ஃப் போர்டு வந்து முழுக்க முழுக்க அம்பானி, ஏன்னா அம்பானி பெரிய கை இல்லையா, சேர்மன் கீமன் எல்லாரையும் காசு கொடுத்து அமைக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த இடம் இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அது வக்ஃப் போர்டு இடம் இல்லாமல் ஆக்கிறதுக்கு தான் அம்பானியுடைய திட்டம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
மகிழ்ச்சியில் இருப்பீங்க.
என்ன
வக்பு திருத்த சட்ட மசோதாக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். 7 நாட்களுக்கு கெடுவும் விதித்திருக்கு மாநில அரசு, மத்திய அரசு பதிலளிக்க. இந்த இடைக்கால தடையே ஒரு வெற்றியா தான் பாக்குறீங்களா?
இல்லை, அது பெரிய வெற்றியா இல்லை. ஏன் சொன்னீங்கன்னா, அது உத்தரவு வந்த பிறகு தான் நம்ம வெற்றியா தோல்வியான்னு பார்க்க முடியும்.
ம். ம்.
இது போல் உச்சநீதிமன்றங்களில் நிறைய வழக்குகளில் தடை, இடைக்கால தடை அப்படின்னு போட்டு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி இருக்காங்க.
ம்.
அதனால் வந்து உச்சநீதிமன்றத்தில் இது இடைக்கால தடை வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆவோன்னு வானத்துக்கு பூமிக்காக குதிக்க முடியாது. இன்றைக்கே வந்து மத்திய அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் வந்து தெளிவான வாதங்களை வச்சிருக்காங்க.
ம்.
என்னன்னு சொன்னீங்கன்னா, இது ஒரு சட்டத்துக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ தடை போட்டோம்னா அது அசாதாரணமான சூழல் உருவாகும்.
ம்.
இது பல லட்சக்கணக்கான மக்களுடைய கோரிக்கையை தான் இது சட்டமாக்கி இருக்கின்றதை நீங்கள் படிக்கணும். வெறும் அதில் இருக்கக்கூடிய சரத்துக்களை மட்டும் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுன்ற வாதங்களை எல்லாம் அங்கே வந்து முன் வச்சிருக்காரு.
ம். அவர் வச்சிருக்காரு. ம்.
அப்போது நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க, அப்போ
அந்த இல்ல சார், இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த பல லட்சக்கணக்கானோர் வந்து எங்களுக்கு மனு போட்டிருக்காங்க, இமெயில் வாயிலாகவும் ஆன்லைன் வாயிலாகவும் கடிதம் மூலியமாகவும் நாடாளுமன்றத்திலேயே தாக்கல் பண்ணும்போதே சொன்னாங்க இல்லையா? அந்த பல லட்சத்துல நீங்க எல்லாம் இல்லையா?
அதுதான் ஒரே கேள்விக்குறியாரு. ஆக்சுவலாக இந்த சட்டத்தை ரத்து பண்ண சொல்லி தான் பல கோடி பேர் போட்டாங்க.
ம்.
அதை பற்றி பேச பொருளாகல.
கண்டிப்பா. ம்.
எப்படின்னு சொன்னால், முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த தடை சட்டம் கொண்டு வரும்போது இதே குஜராத்தில் வந்து பல லட்சம் பெண்கள் வந்து ஊர்வலமாக போனாங்க. ஆனால் எல்லா ஊடகத்திலும் ஒரு வரி செய்தி தான், முத்தலாக்கு எதிராக பெண்கள் ஊர்வலம்ன்ட்டு. ஆனால் அதே இது முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்து ரெண்டே ரெண்டு பெண்கள் பிரதமர் modi கிட்ட போய் கடிதம் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் அத்தனை ஊடகங்களையும் தலைப்பு செய்தி. இவ்வளோதான் வித்தியாசம். எங்களுடைய இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய நிலையை சொல்கிறாங்க.
ம்.
அப்போ பல லட்சம் பெண்கள் கோரிக்கை வச்சு போனதை சாதாரணமாகவும், சாதா ஒரு சில பேர் அரசுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய விஷயத்தை பெரிய பூதகரமாக காட்டக்கூடிய நிலை தான் இன்னைக்கு இருக்குது.
ம். ஓகே. ஆனா அது வேற இது வேறங்கும்போது நம்ம அதை ஈஸி கம்பேரிசனா எடுத்துக்க வேணாம்.
இல்லை, கம்பேரிசன் இல்லை, அப்படிதான் இருக்கு. இப்போ நீதிமன்றங்களாக இருக்கட்டும், அரசாக இருக்கட்டும், ஆமாம், அரசாக இருக்கட்டும், நீதிமன்றங்களாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், எல்லாமே அப்படிதான் இருக்கு.
ம். இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக அரசு. ஓகே. ம்.
இப்போ நேற்று உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நேற்று வந்து நெல்லையில் ஒரு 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 13 வயசு மாணவனை வெட்டிட்டாங்க.
சின்னத்துறை மீண்டும்
சின்ன இல்லை இல்லை, அது மீண்டும் அது இல்லை, நான் சொல்கிறேன், ஒரு இஸ்லாமிய மாணவன் 8ஆம் வகுப்பு படிக்கிற பையனை வந்து முஸ்லீம் பையனை வெட்டிட்டாங்க.
ஸ்கூல்லயே 8ஆம் அது சொல்றேன். ஆமா ஆமா ஆமா.
வெட்டினது வந்து முஸ்லீம் இல்லாத பையன். இதே ஒரு முஸ்லீம் பையன் வெட்டி இருந்தா அந்த இந்த ஊடகங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
இல்ல இப்போ நீங்க சொல்லிதான் முஸ்லீம்னு தெரியுது, நான் உட்பட யாருன்னு தெரியல.
ம். ம். ம்.
ஆனா ஒரு 8ஆம் வகுப்பு மாணவனை வெட்டக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு விரோதம் இன்னொரு மாணவனுக்கு எப்படி வந்துச்சுன்னு எல்லாருமே அச்சத்துலதான் இருக்கும், உறைந்து போயிருக்கோம் எல்லாருமே.
அதான் அந்த குரோதம் இருக்கு. குரோதம் இருக்கு. 2வது நம்ம இல்ல இல்ல நம்ம அந்த விஷயத்துல வந்து அத ஒரு மத ரீதியாவோ, ஒரு சாதி ரீதியா நம்ம பார்க்க அணுகல. நம்ம என்ன பார்க்குறோன்னு சொன்னா, இல்ல நிச்சயமா ஏன்னு சொன்னா, இது வந்து தனியார் பள்ளிகளுடைய பணம் டொனேஷன் வாங்குறாங்களே தவிர, அந்த மாணவர்கள வந்து கண்காணிக்கிற விஷயத்துல போறதில்ல.
உண்மையாலுமே ஏத்துக்க முடியல அது தமிழ்நாட்டுல யாராலையுமே. ஆமா, தனியார் பள்ளி வேற, இதுல செக்யூரிட்டி இருப்பாங்க.
கண்காணிக்கிற விஷயத்துல கோட்டை விடுறாங்க. ஏன்னா, அவங்க வந்து போதைகளுக்கு அடிமையாகுறாங்க, எல்லாமே ஆகுறாங்க. ஆனா பணம் மட்டும் குடுக்கலன்னு சொன்னா, எல்லா பசங்க முன்னாடி பசங்கள வந்து நிப்பாட்டுறது, அவன் போய் வீட்ல அழுது ஒப்பாரி வச்சு எப்படியாவது பணத்த கட்டு.
ம்.
அதுல பணம் வாங்குறதுல இருக்கக்கூடிய ஆர்வம், அந்த மாணவர்கள் ஒழுக்கத்துல சிறந்தவர்களா ஆக்கணுன்ற விஷயத்துல தனியார் பள்ளிகள் கோட்டை விடுறாங்க. அது ஒரு விஷயம். 2வது இந்த மாணவனை தாக்கி அந்த மாணவனை வந்து கடுமையான தண்டிக்கணும் அவன அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. ஏன்னு சொன்னா, அது வந்து இளம் வயசுல இந்த குரோதம் வந்திருக்கா?
எங்கிருந்து வந்தது அதை முதல்ல தடுக்கணும்.
இத ஒழிக்கிறதுக்கு உண்டான வழி என்னன்னு பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஆனா ஊடகங்கள் நான் சொல்றேன், மேபி ஒரு கால் ஒரு முஸ்லீம் மாணவன் இன்னொரு மாணவனை அடிச்சிருந்தா, அத எப்படி கொண்டு போயிருப்பாங்கன்றது.
ம். ம். ம்.
இன்னைக்கு அப்படி இருக்கு. ஊடகங்கள் வந்து முக்கிய இடத்த பிடிக்குதும்மா உங்களுக்கு.
ம்.
ஒரே ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க. ஒரு முஸ்லீம் கிட்ட ஒரு துப்பாக்கி பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. தீவிரவாதி, பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் போடுது.
எனக்கு தெரிஞ்சு ம்.
அதே முஸ்லீம் அல்லாத நபர்கிட்ட துப்பாக்கியோ, வெடி மருந்தோ பிடிச்சிட்டா கூட, அது என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த நபர் பேரை போட்டு அந்த நபர்கிடம் பிடிபட்டது. இப்படிதான் வருது. ஏன்னா இன்னைக்கு எல்லாம் அது வந்து திமுக ஊடகமா இருக்கட்டும், பாஜக ஊடகமா இருக்கட்டும், அந்த வகையில 2ம் ஒரே நேர்கோட்டில் தான் பயணிக்குது. சன் டிவி உட்பட சொல்றேன் நான்.
ஓகே.
எல்லாம் நேர்கோட்டில் படிக்குது. எதுக்கு இது சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த உச்சநீதிமன்றத்துல வந்து லட்சக்கணக்கான பேர் கோரிக்கை வச்சாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ஹம்பக், அது பொய்.
ம். இல்ல ஆதாரங்களை கேக்குறாங்களே, தனிப்பெரும்பான்மையோட பாஜக இந்த முறை ஆட்சி அமைக்கல. அப்படி இருந்தும் நாடாளுமன்றத்துல எத்தனை மணி நேரம் விவாதத்துக்கு உட்பட்டது. எதிர்க்கட்சிகள் அனைவருமே ஆதாரங்களை கேட்கிறாங்க, கடுமையான விவாதங்களை முன்வைக்கிறாங்க, எதுக்குமே செவி மடுக்கலையே.
அது செவி மடுக்கல. இப்ப செவி மடுக்காம ஒன்னே ஒண்ணு எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு.
ம்.
அதுக்கு இவங்களும் கொஞ்சம் கோட்டை விட்டாங்க. ஆரம்பத்திலே அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? அந்த சட்டம் கொண்டு வரும்போது இதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மாற்றம் பண்ணுங்கன்னாங்க.
ம்.
அவங்க குழு ஒன்று போட்டாங்க. அந்த குழு மூலியமா இந்தியா முழுக்க ஒரு ரவுண்ட் அடிச்சாங்க. ரவுண்ட் அடிச்சுட்டு அவங்களுக்கு மத்திய பாஜக அரசுக்கு ஆதரவாக தான் அது செயல்பட்டது முழுக்க முழுக்க.
ம்.
இப்படிதான் செயல்படுவாங்கன்றது திமுக உட்பட எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்ப நீங்க வந்து மாற்றம்னு சொன்னதனுடைய விளைவு இன்னைக்கு என்ன பண்றாங்க, உச்சநீதிமன்றத்தில் அவங்க பதில் மனு, அதாவது அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லும்போது லட்சக்கணக்கான பேர்கிட்ட நாங்கள் ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணும்போது எல்லாருமே சொல்றாங்க இதை வரவேற்கிறாங்க. எப்படி எல்லாருமே இதை வரவேற்கிறாங்க இந்த சட்டத்தை.
ம்.
அதனால இதில் உள்ள சரத்துக்களை மட்டும் படிச்சுட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு, மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதமா வச்சிருக்காரு, வாதத்தை வச்சிருக்காரு.
ஓகே, கடுமையான வாதத்தை வச்சிருக்காரு. நீதிபதிகளும் கடுமையான கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்து அறநிலைத்துறையில இஸ்லாமியர்களை வந்து புகுத்தலாமா அப்படின்ற மாதிரி கடுமையான கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த நீதிபதிகள் இதையும் மனதுல கொள்வாங்கல்ல, அந்த லட்சக்கணக்கான பேர் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, எத்தனை பேர் வராங்க, அதுல ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, எத்தனை ஏஜ் கிரைட்டீரியா வரைக்கும் எல்லாத்தையும் அதையும் விசாரிப்பாங்களே, ஆராய்வாங்களே.
இல்ல, அது வந்து இப்போ சமீபமா என்ன சொல்றாங்கன்னா, பிற மதத்தவர்கள் நாங்க சேர்க்க மாட்டோம்னு சொல்லி மத்திய அரசினுடைய அரசு வழக்கறிஞரே சொல்லியிருக்காரு. இந்த சட்டத்துல வந்து அப்படி பிற மதத்தினர்களை நாங்க வந்து வக்பு இதுல வந்து சேர்க்க மாட்டோம்னு சொல்லி அது சொல்லியிருக்காரு.
ம், ம். ம், ம், ம்.
ஆனா கேள்விகள் வந்து வேறமா, தீர்ப்பு என்பது வேற.
ம். ஆமா.
நீதிமன்றங்கள்ல வந்து நீதிபதிகள் பல விஷயங்கள் பேசுவாங்க.
ம்.
ஏன் இப்படி, ஏன் அப்படி அப்படின்னு. அதெல்லாம் வந்து தீர்ப்புகள் ஆயிடாது. ஆனா தீர்ப்புகள் என்ன வருதுன்றதை நம்ம பார்க்கணும். இப்போ மத்திய அரசு ஒரு வாரம் 10 நாள் டைம் வாங்கியிருக்காங்க, 7 நாள் டைம் வாங்கி, இப்போ 7 நாளைக்கு பிறகு மத்திய அரசு என்ன சொல்றாங்க, அதுதான் திரும்ப திரும்ப சொல்றாரு மத்திய அரசு வழக்கறிஞர்.
7 நாள் டைம் கொடுத்துருக்காங்க.
என்னன்னு சொன்னா, இங்க இந்த ஒரு சட்டத்தை வந்து நீங்க வந்து அதை மறைமுகமாகவும் நேரடியாகவும் அதை தடை விதிச்சீங்கன்னு சொன்னா அது அசாதாரணமான சூழ்நிலை, அது மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் அப்படின்றது யாரை எச்சரிக்கிறார்?
ம். ம்.
நீதிபதிகளே எச்சரிக்கிறார் அரசு தரப்பு வழக்கறிஞர். அது சொல்லிட்டு இன்னும் ஆதாரங்கள் எங்கிட்ட நிறைய இருக்கு, அந்த ஆதாரங்களை சமர்ப்பித்து வாதம் முன்வைக்கிறதுக்காக எங்களுக்கு நெடிய நாட்கள் தேவைப்படுது அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது, அது வரையிலும் இதை தடை விதிக்கிறோம், ஏற்கனவே இருந்த அந்த புரோட்டோகால் அப்படியே தான் நடக்கணும், தொடரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அது அப்படியே தொடரட்டும் அப்படின்னு இருக்காங்க. 3 முக்கிய விஷயங்களுக்கு.
அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இது பாஜக அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, சரி அது வரையிலும் நாங்கள் எதுவுமே மத்திய அரசு எதுவும் பண்ணாது அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
அது வந்து ஓரல், நல்லா புரிஞ்சுக்கணும், வாய்மொழி உத்தரவாதம் கொடுத்தாங்க, எழுத்துப்பூர்வமாக இல்லை.
ம். ம். ஏற்கனவே இப்ப 2 தினங்களாக சமூக வலைதளங்கள் ஒரு வீடியோ பகிரப்பட்டு வருது, நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசத்துல ஒரு மசூதி வந்து இடிக்கப்படக்கூடிய ஒரு வீடியோ, அது பாத்தீங்களா நீங்க?
ஆமாங்க.
ஏற்கனவே 8ஆம் தேதி அமலுக்கு, அதாவது சுப்ரீம் கோர்ட்ல பல கட்சிகள் சார்பாக பல தரப்பினர் சார்பாக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது, மனு போடப்பட்டிருக்கிறதுன்னு தெரிஞ்சும் 8ஆம் தேதிக்கு இந்த சட்டம் வந்து அமலுக்கு வந்துருச்சு. கடந்த 8ஆம் தேதியே அமலுக்கு வந்துருச்சு. அமலுக்கு வந்ததுல இருந்தே பல்வேறு இடங்கள்ல பல்வேறு பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கும் போது இது ஒரு இடைக்கால தடை அப்படிங்கறது தீர்வை நோக்கி போகும்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இல்லைம்மா, அவங்களுடைய செட்டப் அந்த சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, மத்திய அரசு சிஸ்டம். அது வந்து இப்போ சமீபத்தில் கூட இவர் ராகுல் காந்தி பேசியிருக்காரு.
ம்.
70 விழுக்காடுக்கு மேலே அரசுல வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து ஆர்எஸ்எஸ் முடிய முழு ட்ரைனிடில் இருக்காங்க, 70% இருக்காங்க. அதனால் இதை ஒழிக்காமல் நம்ம இதை மாற்றம்லாம் கொண்டு வர முடியாதுன்னு ஓப்பனாக பேசியிருக்காரு. ஒரு காங்கிரஸ் தலைவராக இருந்துக்கிட்டு பேசுறது பெரிய ஆச்சரியமாக இருக்குது என்னுடைய பார்வையில்.
ம். ம்.
அது மிகப்பெரிய, இதுவரையிலும் காங்கிரஸ் தலைவராக இருந்துட்டு ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேச மாட்டாங்க.
ம்.
ஆனால் இவர் பேசியிருக்காரு 70% விழுக்காடு அப்படின்போது பேசியிருக்காரு. அப்படின்போது இவங்களுடைய சிஸ்டம் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்துட்டாங்க சட்டம். இப்போ கேரளா உட்பட எல்லா மாநிலத்திலையும் இதை எதிர்க்கிறாங்க ஒரு பக்கம்.
ம். ம்.
ஆனால் அதை இந்த அதிகாரிகள் இப்போ இங்கே தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து வக்ஃப் போர்டு சிஇஓ ஒருத்தர், சிஇஓ இருக்கார், சீஃப், அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான்.
ம்.
அவர் தர்வேஸ் கேரளாக்காரர் அந்த ஆள்.
ம். ம். ம்.
அவர் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த சட்டம் அமல்படுத்தின கொண்டு வந்தாங்கல்ல பாராளுமன்றத்தில், அதிலிருந்தே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எந்த லெட்டர் வந்தாலும் ஃபார்வர்ட் டு கலெக்டருக்கு அனுப்புறாரு தமிழக அரசு.
ஆமா. அதே நீதிமன்றம் இப்ப கேள்வி கேட்டிருக்கே, அதுக்கும் தானே கொட்டு வச்சிருக்கு.
இல்லை ஃபார்வர்ட் பண்ணுறாரு. அதாவது அங்கே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு, தமிழக அரசு கடுமையாக எதிர்க்குது. ஆனால் அந்த தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு அதை வந்து ஆதரிக்கிறார்.
அதிகாரி அதை ஆதரிக்கிறாரு.
அவர் பேரளவுக்கு முஸ்லீம், அவ்வளோதான்.
ம்.
சர்வேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி, அவர் சிஇஓ இருக்காரு வக்ஃப் போர்டில். அப்போ இப்படி ஒரு சிஸ்டம் அவங்க வந்து ஏற்கனவே உருவாக்கிட்டு தான் இப்போ இதை கொண்டு வர்றாங்க அவங்க. இப்போ இது என்ன சொல்கிறது, இப்போ திமுக வந்து கடுமையாக வந்து வக்ஃப் போர்டு விஷயத்தில் கடுமையாக மத்திய அரசு எதிர்க்குது அப்படின்னு இஸ்லாமியருடைய பார்வை, இஸ்லாமியருடைய பார்வை நீதிமன்றம்.
நீதிமன்றத்திலயும் நாடி இருக்கு.
ஆனால் அதே நேரத்தில் திமுக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை இது எப்போவே அதை அமல்படுத்துறதுக்கும் துடிச்சிட்டு இருக்காரு. அவரை தான் சிஇஓ போட்டிருக்காங்க.
வக்பு மாநில வக்பு தலைவருடைய செயல்பாடு.
அவர் ஏற்கனவே அவர் யாரு ஏற்கனவே யாருன்னு சொன்னால் அவர் அசைக்க முடியாத நபர். அவர் ஏற்கனவே வந்து உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக இருக்கும்போது அந்த துறைக்கு செயலாளராக இருந்தவர். அவரை வந்து எதிர்த்து வக்போர்டு சேர்மனை கேள்வி எழுப்ப முடியாது. அப்படி ஒரு நிலை அந்த அதிகாரி இருக்காரு. ஆனால் அந்த அதிகாரி மத்திய அரசு கொண்டு வந்துட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்றாரு. அதே அடிப்படையில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இது கிருஷ்ணகிரியிலே ஏதோ ஒரு மாவட்டத்தில் தர்காவுக்கு சந்தனக்கூடு நடக்குது. அந்த சந்தனக்கூடு நடக்கிறதுக்கு 5 ஐவர் கொண்ட குழு போடுறாங்க. அந்த யார் கலெக்டர் போடுறாரு.
ம்.
அதில் வந்து 2 பேர் இந்துக்கள், 3 பேர் முஸ்லீம்கள். இதை மத்திய அரசு இன்னும் கொண்டு வரலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன் நான். ஐவர் குழுவில் 2 பேர் திமுக காரன், 3 பேர் இல்லை, சந்தனக்கூடுக்கும் முஸ்லீம்கள் தான் நடத்துவாங்க அந்த தர்காவுக்கு.
சந்தனக்கூடு நடந்து முடிஞ்சிருச்சா? ம். ம். இல்ல அது முடிஞ்சிருச்சா? இனிமேதான் நடக்க போகுது.
முடிஞ்சிச்சு அது. அந்த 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 போடுறாங்க.
கண்டிப்பா அந்த குரூப், அந்த ஐவர் குழுல
சாட்சாத் திமுக ஆட்சியில் நடந்த ஒரு நிகழ்வு தான் இது நான் சொல்கிறேன். அப்போ வந்து இவங்க வந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து கடுமையான எதிர்ப்புகளை பண்ணியிருக்கு. இடைக்கால தடை, ஆமாம்மா, இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க அப்படின்றதுனால நீங்கள் கேட்குறீங்க சந்தோஷமா சந்தோஷமானு.
8ஆம் தேதிக்கு பிறகு சொல்றீங்க நீங்க. ஓகே.
ஃபோனில் பேசும்போது சந்தோஷமானு தான் கேட்குறீங்க. உங்களுக்கு குட் நியூஸ் சார்ன்றீங்க.
<laughs>
எனக்கு இது குட் நியூஸாக தெரியல.
இல்ல, பல நீங்க சொல்றது மாதிரி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் பல இடைக்கால தடைகள் கடைசியில அது ஆப்போசிட்டா தான் முடிஞ்சிருக்கு. பட் இந்த விஷயத்துல எல்லா மதத்தினருமே வந்து ஒரு சுமூக தீர்வை தான் வந்து எட்டுறாங்க.
இல்லை, இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நிறைய, அதாவது மத்திய அரசு சார்பாக வந்து நிறைய கிராமங்கள் வக்பேடம்ன்றாங்க அப்படின்றாங்க.
சில நபர்களை தவிர, சில அமைப்புகளை தவிர. ஆமா,
நானும் சொல்கிறேன், இல்லை இல்லை கேட்குறேன்.
வாதாடும் போது அதை வச்சாங்க.
அதாவது கிராமங்கள்னு சொன்னால் அந்த ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சொத்தை ஒப்படைக்கிறது, இந்த வக்பு பண்ணதுன்னு வச்சுக்கிறேன். 100 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கிராமமாக இருக்கும், சின்னதாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி அது பறந்து விரிந்த கிராமம். இப்போ சென்னையை எடுத்துங்க, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைன்னா மவுண்ட் ரோடு தான் சென்னை இருக்கா இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் வரலையும் வந்தது.
ம்.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை வரலையும் வந்தது. அப்புறம் தாம்பரம், அப்படியே போயிட்டு இன்றைக்கி வந்து திண்டிவனத்தை தாண்டா கூட மெட்ராஸ்ன்றாங்க, இருக்கா இல்லையா?
<laughs>
காஞ்சிபுரமே இன்னைக்கு இல்லை, காஞ்சிபுரமே மெட்ராஸ் ஆயிடுச்சு.
ஆமா, சென்னை தான். திருவள்ளூர், காஞ்சிபுரம்.
அப்போது அந்த நேரத்தில் அந்த வக்ஃப்நாமான்ற அந்த பர்ஃபார்மான்வாங்க, அது அந்த பர்ஃபார்மால குறிப்பிட்டிருக்கும் அந்த கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால ஒட்டுமொத்த கிராமம்னு சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சு பொது வெளியில் இந்த வக்ஃபு நிலங்களை பற்றி ரொம்ப அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயல்கள்லாம் வந்து மத்திய பாஜக.
எங்க இந்த விவாதங்கள் எழுவதற்கு என்ன விஷயங்கள் காரணமாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க? வக்ஃபு இருக்கு இல்லையா, அந்த வக்ஃபு வந்து ஆதாரங்களை சமர்ப்பிச்சு ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் எழும்போதே ஆதாரங்களை சமர்ப்பிச்சு அங்க சுமூகமாக வக்ஃபுக்கு தான் அந்த இடம் சொந்தம் அப்படின்னா அங்க தீர்வை காண தவறிட்டாங்க, அதனாலதான் இது இவ்வளவு பெரிய விவாதமாக வழக்கா போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது சிம்பிளாக சொல்லணும்னு சொன்னால், இப்போ பாபர் மசூதி இஷ்யூ பண்ணாங்க bjp அரசு.
ம். ம்.
பாபர் மசூதி வக்ஃப் போர்டுடைய வக்ஃப் போர்டு தான் சண்டை போட்டுட்டு இருந்தது.
ம். ம். ம்.
சண்டை போட்டு உங்களுக்கு தெரியும், சண்டை போட்டாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ பாபர் மசூதியை வந்து மீட்கிறதுக்கு அவங்களுக்கு குறைஞ்ச 50 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க போராட்டம் பண்ணி, அது பண்ணி, கலவரம் பண்ணி, நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் இது பண்ணி, அதுக்கப்புறம் தான் அந்த பாபர் மசூதி இடத்தை நீதிமன்றம் மூலியமாக அதை இடித்து அந்த இடத்துல அவங்க வந்து ஆக்குபை பண்ணாங்க.
ம். ஆமா. ம்.
இப்போது மதுரையில் இருக்கக்கூடிய, காசியில் இருக்கக்கூடிய, வாரணாசியில் இருக்கக்கூடிய கியான்வாபி பள்ளிவாசலாக இருக்கட்டும், ஏன்னா அது கீழே தான் வந்து சிவன் கோயில் இருக்குன்றாங்க.
ம். ம்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய இதில் தான் கிருஷ்ணர் கோயில் இருக்குன்றாங்க. அதேமாதிரி வந்து இப்போ சம்பல் மாவட்டத்தில் யூபியில் வந்து பார்த்தா ஹரிஹரி கோயில் இருக்குன்றாங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து இவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னா அதுக்கும் மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆக்கணும். அதன் பிறகு தான் இதை கையகப்படுத்தணும், அது அரசியலாகும், என்ன பண்ணணும். அப்போ என்னன்னா அந்த வக்ஃப் போர்டை நம்ம கையில் எடுத்துட்டோம்னா, சட்ட திருத்தங்களை கொண்டு கையில் எடுத்துட்டோம்னா சுலபமான முறையில் இதை நம்ம வந்து கொண்டு வந்துடலாம்.
ம். ம்.
ஒன்று ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அம்பானி.
நான் கேட்க வந்தேன். அவருடைய வீடு.
அம்பானி வீடு எப்படின்னு சொன்னா, கரீம்பாய் முஸ்தபா ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இடம்.
ம்.
அவங்க வந்து வக்பு பண்றாங்க அந்த இடத்த. அந்த வக்பு பண்ணும்போது பல தலைமுறை ஆயிடுது இல்லையா?
ம்.
அப்போ அந்த வக்பு மெயின்டைன்ஸ் பண்ணக்கூடிய தலைவர்ன்னுவாங்க, அந்த இது முத்தவல்லின்னுவாங்க.
ம்.
அது அப்படி அப்படியே மாறுவாங்க. அது உள்ள சண்டைகள் வரும்.
ம்.
என்னன்னா ஒரு 100 பேர் உருவாயிடுவாங்க.
ம்.
அந்த வாரிசுகள்னு பார்த்தா எல்லாமே வாரிசு.
ம். ம்.
100 பேர் ஆயிடுவாங்க. நான் இருப்பேன், நீங்க சொல்லுவீங்க நான் தான் இருப்பேன், அவங்க சொல்லுவாங்க நான் தான் இருப்பேன். இப்படி சண்டைகள் ஹைகோர்ட்டு கேஸுன்னு அப்படி நிறைய நடக்கும்.
ம். ம்.
அப்போது வக்போர்டு உள்ள ஊடால புகுந்து, அரசு சார்பாக வக்போர்டு உள்ள புகுந்து, அவர் இல்லை இவர் தான், இவர் இல்லை இவர் தான், காசை வாங்கிட்டு மாற்றி மாற்றி போடுவானுங்க.
ம்.
கோர்ட்லலாம் போவோம், இப்படி நடந்துட்டு இருக்கும். அதில் ஒரு ஆள் என்ன பண்ணுறாரு, அந்த வக்பு இடத்த அந்த முத்தவல்லியாக இருக்கக்கூடிய நபர் அதை லீஸுக்கு மாரி இவருக்கு கொடுத்துறாரு, அம்பானி கொடுத்துறாரு.
ம். ம். அம்பானிக்கு. ம். 99 வருஷம் லீஸுக்கு.
லீஸுக்கு கொடுத்துறாரு. ஆனால் அம்பானி என்ன பண்ணுறாருன்னா, அவர் அவருடைய மாளிகையை கட்டுறாரு. கட்டும்போது அந்த வாரிசு இருக்காங்க பார்த்தீங்களா, கரீம்பாய் முஸ்தபா ட்ரஸ்ட்டுடைய வாரிசு, அவன் என்ன பண்ணுறான், இது எப்படி இது என் பாட்டனுக்கு முப்பாட்டன் நாங்கள் ஒர்க் பண்ண இடம், இதில் இவ்வளோ பெரிய மாளிகை எப்படி கட்ட முடியும், கட்ட முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து போய் கீழ் நீதிமன்றத்தை வழக்கு போடுறாரு.
ஆமா. ம். ம்.
அம்பானிக்கு எதிராக வழக்கு போடுறோன்னா ஆதாரம் இருந்தாவே ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போது வழக்கு விசாரணைக்கு எடுத்து அவன் க்ளீனாக எவிடன்ஸ் இருக்குது காமிச்சோன்னா அவன் சொல்லிட்டான், எவிடன்ஸ் க்ளீனாக இருக்குது, இது வக்பு இடம் இது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
உடனே அம்பானி என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டுக்கு போகிறார். ஹைகோர்ட்லேயும் தீர்ப்பு வக்போர்டு இது. அப்போது வக்போர்டு இடையில வந்து இது தனி மனிதன் தான் எடுத்து ஃபைட் பண்ணுறான் முதல்ல.
ம். ஆமா, முதல்ல.
ஆனால் கவர்மெண்ட் வக்போர்டு இருக்க அது வரையிலும் வரல. வக்போர்டு வந்து முழுக்க முழுக்க அம்பானி, ஏன்னா அம்பானி பெரிய கை இல்லையா, சேர்மன் கீமன் எல்லாரையும் காசு கொடுத்து அமைக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த இடம் இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அது வக்போர்டு இடம் இல்லாமல் ஆக்கிறதுக்கு தான் அம்பானியுடைய திட்டம். ஆனால் அந்த தனிநபர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏன்னா அந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக வந்தாங்க உங்கள் வாரிசுகள் என்ன பண்ணுறாங்கன்னா இதை விடக்கூடாதுன்னு சொல்லி ஃபைட் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஃபைட் பண்ணும்போது தான் இப்போ ஹைகோர்ட்டில் கூட தீர்ப்பு சொல்லிட்டான், இது வக்போர்டு இடம். இப்போ வக்போர்டு இணைஞ்சிட்டான், இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் நிற்கிது.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இந்த இடங்களை எல்லாம், ஏன்னா அம்பானிக்கு ஒன்றுன்னா modi எப்படி குதி உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு அம்பானி வந்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஜனாதிபதியாக பதவி ஏற்கும்போது மோடிக்கு கூட அழைப்பு கொடுக்கல, அம்பானி கொடுத்தார். அவ்வளோ பவர்ஃபுல் மன். அவருக்கு வந்து பாஜக உதவாமல் இருக்குமா? அப்போ இதெல்லாம் வந்து ஈஸியாக சுலபமாக வந்து கையகப்படுத்துறதுக்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வராங்களே தவிர, இதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கணும் இல்லையா?
ம். ம். ம்.
அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஏதோ வக்போர்டெல்லாம் ஏதோ மற்றவங்க சொத்தை பிடுங்கி வச்சிருக்கிறதா மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க.
ம்.
அதுக்கு ஊடகங்கள் முக்கிய இடம் பெறுது.
ம்.
இந்த இடம் அப்படி, அந்த இடம் இப்போ, இந்த இடம் இப்படி, இந்த இடம் அப்படி.
அனைத்து ஊடகங்களையும் அப்படி சொல்லிட முடியாது அப்படிங்கிறதோட.
இல்லை, சோசியல் மீடியாவில் வேணால் சொல்லலாம். ஓ, இன்னைக்கு சோசியல் மீடியா தான் மக்கள் பிரச்சனையும் பேசுது.
ம். ம்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வந்து அது கார்பரேட் கம்பெனிக்கெலாம் மாறிடுச்சு.
3 விஷயங்களை இப்போதைக்கு தடை போட்டிருக்காங்க. 3 விஷயங்களுக்கு என்ன அப்படின்னா, வக்பு சொத்து அப்படிங்கிறதுல இப்போதைக்கு எந்த வகைகளும் படுத்த வேணாம், எந்த பிரிவினையும் வேணாம், தொட வேணாம் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் முடிவெடுப்பதுக்கும் தடை. அதே போல மற்ற மதத்தினர் ஆட் பண்றதுக்கும் வந்து அந்த குழுவுல ஆட் பண்றதுக்கும் தடை போட்டிருக்காங்க. இந்த வழக்கு நீங்க சொல்ற மாதிரி பாஜக தலையீடு இருக்கலாம், இல்ல அம்பானி தலையீடு இருக்கலாம் அப்படிங்கும்போது இது நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்க? 7 நாள் கொடுத்திருக்காங்க மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும்.
இல்லை, மத்திய அரசு சார்பாக கொடுத்துருக்காங்க. 7 நாளில் நாங்கள் வந்து இன்னும் சில பல ஆதாரங்கள் இன்னும் நாங்கள் வந்து ஆதாரம் சமர்ப்பிக்கணும்.
சமர்ப்பிப்போன்றிருக்காங்க.
இன்னும் நாங்கள் வாத பிரதிவாதத்தை முன்வைக்கணும் நீதிமன்றத்தில்.
ம்.
அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலகுவான அந்த மிரட்டலும், ஒரு சட்டத்துக்கு எதிராக நீங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தடை விதிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை அப்படின்றதையும் அரசு வழக்கறிஞர் வந்து சொல்லிகிட்டே இருக்கார்.
ம். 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 ம்.
அதனால தான் 7 நாள் தள்ளி வச்சிருக்கார் தலைமை நீதிபதி. இந்த 7 நாள் கழித்து என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். இது கொஞ்சம்
பாஜகவிலையும் இந்த மாதிரியான சட்ட திருத்தங்களை, இந்த மாதிரியான முறைகளை கொண்டு வரக்கூடிய பாஜகவிலையும் இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க பாஜகவுக்கு தான் ஆதரிப்பாங்க.
இல்ல எப்படி போய் இருக்காங்க? இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல திருத்தங்களை கொண்டு வர ஒரு கட்சியில இன்னுமே வந்து ஈடுபடுறாங்களே, தமிழ்நாட்டுல இருந்து கூட இஸ்லாமியர்கள் வந்து.
இப்போ தமிழ்நாட்டில் இந்த வேலூர் இப்ராஹிம்னு ஒருத்தர் இருக்கான். அவன் ஆக்சுவலாக பர்மா இப்ராஹிம் தான் சொல்லுவான்.
ம்.
அவனுக்கு வேலூருக்கும் சம்மந்தமே இல்லை.
ஓ.
ஏன்னா பர்மாக்காரன், பர்மா இப்ராஹிம்னு சொல்லலாம் அவனை.
ம்.
நான் வேலூர் இப்ராஹிம் சொல்ல பர்மா இப்ராஹிம் அவன் இருக்காங்க. அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னீங்கன்னா, அவனை இந்த சமூகம் வந்து புறக்கணிச்சு,
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா 1ஆம் நம்பர் ஃப்ராடு பையன், முள்ள மாதிரி முடிச்ச வைக்க அத்தனை பேர் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப மோசமான ஒஸ்டான சொல்லும். அவன் எந்த அமைப்பில் சேர்ந்தாலும் அந்த அமைப்புலலாம் அடி வாங்கிட்டு ஓடி வந்திருக்கான், இன்க்ளூடிங் என்னுடைய கட்சியில் இருந்து கூட.
ம். ஓ, உங்க கட்சியில இருந்திருக்காரா?
ஆமாம், ஏன்னா ஓடினவன் தான் அவன்.
ம்.
இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், அவன் வந்து அப்படியே சுற்றிட்டே இருந்தான் தனியாக. இதுக்கு நடுப்புற என்ன பண்ணிட்டான், பஸ்ஸில் ஏறி நான் இஸ்லாமிய பிரச்சாரம் பண்ணுறேன், எல்லாரும் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு அதுவும் பண்ணி பார்த்தான். ஒரு தடவை என்னாச்சு, அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க போலீஸு, கைது பண்ணி உள்ளே போட்டாங்க.
ம். ம்.
கைது பண்ணி உள்ளே போட்டு ஒரு 5 நாள் தான் உள்ளே இருந்தான். ஆளெல்லாம் நடுங்கி, இப்போ நான் ஜெயிலுக்கு போனேன், என்னை யாரும் கவனிக்கல, நீங்கள் என்னைய சொல்கிறான், ரஹீம் பாய் கூட வந்து என்னை பார்க்கலன்னு. ஏ லூசு, 5 நாள் கூட இல்லை, நான் உன்னைய வந்து பார்க்கணுமா அப்படி. உடனே என்ன பண்ணிட்டான், வெளியே வந்த உடனே பார்த்துட்டு போய் bjpயில் போய் சேர்ந்துட்டான். bjpயில் போய் சேர்ந்த உடனே என்னாச்சு, உடனே muslim அமைப்புகளை பற்றி இப்போ என்னைய வந்து தீவிரவாதி பயங்கரவாதின்னுவான் பேசும்போது மேடையிலெல்லாம்.
ம்.
அப்புறம் வந்து எஸ்டிபி அப்படி, தமுக அப்படி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசுவான் பார்த்தீங்களா. இதனால் இவங்களால எனக்கு ஆபத்து இருக்குது அவன் ஃபோனில் பேசுவாங்க, ஏன்டா நாய் பொறுக்கின்னு சொல்லி திட்டுவானுங்க இல்லை, நைட்டில் பசங்க திட்டுவாங்க.
ம், ம். ஆமா.
ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இவன் நீ எப்படியாப்பட்ட ஆளுன்னு. அவன் ஃபோனில் திட்டு அதெல்லாம் எடுத்து போய் கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்து போலீஸ் பாதுகாப்போட அவன் சுற்றிட்டு இருந்தான். இப்போ பாஜகவுக்கும் ஒரு தொப்பி தேவை, ஒரு தாடி தேவை, ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி தேவை. அது இவன் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி இவன் தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நபர்களெல்லாம் நம்ம முஸ்லீம் பிரதிநிதியை பார்க்க முடியாது. எப்போ ஒருத்தன் வந்து ஒரு சமூகத்துக்கு எதிராக செயல்பட இல்லை இல்லை ஒரு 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 சமூகத்துக்கு எதிராக சித்தாந்தம் உள்ள ஒரு கட்சியில இணைஞ்சு அந்த சித்தாந்தம் தான் சிறந்ததுன்னு சொல்றான்னா அப்போ அவன் முஸ்லீம் இருக்க முடியாது.
பள்ளிவாசலுக்குள்ள வர்றதுக்கே தடை விதிக்கப்பட்டிருக்கு அவரு. சரி, இந்த விஷயத்த நீங்க சொல்றதுனால அதிமுகவும் இன்னைக்கு பாஜக கூட்டணியில இணைந்திருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல நீங்க அதிமுக ஆதரவு கொடுத்தீங்க, அந்த ஆதரவு தொடருதா இல்லையா?
இல்லை, அதாவது இன்னைக்கு நல்லா நீங்கள் ஒரு நெறியாளராக இருக்கீங்க. இன்னைக்கு பாஜக வந்து அதிமுக வந்து வலுக்கட்டாயமாக நீங்கள் என் கூட இருன்னு சொல்லி இருக்காங்க. வேற வழி இல்லை.
ஓகே. ம்.
இல்லைன்னு சொன்னால் அதிமுகன்றதை கோட்டையை அழிச்சிடுவாங்க அவங்க. ஏன்னு சொன்னால் அதுக்கு உதாரணம் மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனாவை எப்படி பண்ணாங்க உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது பால் தாக்கருடைய மகன் உத்தவ் தாக்கரே கிட்ட இருந்த கட்சியையும் சின்னத்தையும் பிடுங்கி ஷெண்டே கிட்ட கொடுத்த ஒரு ஒரு கொடுமையான இனம் கொண்ட ஒரு பாஜக.
ம். ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. முழு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடிய நிலையில இருக்கா இல்லையா?
ம்.
அப்போ இன்னைக்கு வந்து நம்ம எடப்பாடி வந்து பாஜகவை வந்து அவரை ஏற்றுக்கணுன்ற ஒரு என்னுடைய பார்வையில சொல்றேன், கொஞ்சம் எண்ணம் கூட அவருக்கு இல்லை.
ம்.
இப்போ என்ன பண்ணாங்க, ஓபிஎஸ்ஸை வச்சு பார்த்தாங்க, டிடிவி வச்சு பார்த்தாங்க, சசிகலா வச்சு பார்த்தாங்க, கடைசியாக செங்கோட்டையனே இறக்கிட்டாங்க.
ம்.
அப்போ செங்கோட்டையனே இறக்கி அப்போ இந்த குரூப்பை வச்சு வர தேர்தலுக்கு முன்னாடி இவங்களே ஒரு கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்ட மாதிரி.
கட்சி இரட்டை இலை சின்னமே தேர்தல் ஆணையத்திடம் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த கட்சியும் சின்ன கட்சியும் சின்னத்தையும் வந்து உடனே பிடுங்கி வேற ஆள்கிட்ட கொடுத்தோன்னா அதிமுகவில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா?
வழக்கு விசாரணை நடைபெறுது.
கட்சியும் சின்னமும் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் அந்த மக்கள் ஏற்றுக்குவோம்.
ஆமா.
நீ எவ்வளோதான் சிறந்த தலைவராக இருந்தாலும் சரி ஏற்றுக்க மாட்டான்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா சசிகலா எவ்வளோ கிரேட்ஃபுல் பெண்ணாக இருந்தாங்க அந்த கட்சியில். அவங்க வந்து கட்சியும் சின்னமும் போனாலும் அவங்கள தான் நம்புவாங்கன்னு நினச்சாங்களே, பட் மக்கள் புறக்கணிச்சுவான். அப்போ இது எடப்பாடிக்கு நல்லா தெரியும். அப்போ இதை இந்த சூழ்ச்சிகள் இருந்து நான் வெளியே வரணும், நான் வேறு வழியே இல்லை, சில பல விமர்சனங்களை எதிர்கொண்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த முடிவை எடுத்திருக்காரு.
ம். ஓகே.
புரியுதுங்களா? அப்போ அந்த முடிவு எடுக்கலைன்னு சொன்னால் அதிமுகன்றது கழிச்சிடும். இப்போ அதுக்காக நீங்கள் கேட்குறீங்க, பாராளுமன்றத்தில் ஆதரிச்சிங்க, இப்போ சட்டமன்றத்தில் ஆதரிச்சிங்க, அந்த நிலை நம்ம போக முடியாது.
ம்.
ஏன்னா பாஜக எந்த அணியில் இருக்கோ அதுக்கு எதிரான அணி நிலைக்கு தான் நம்ம போக முடியும்.
இருக்கக்கூடிய. சரி, ஓகே. நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.